Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, ஜனவரி மாதம் 23ஆம் தேதி தாயாம் திரு அவை புனித யோவான் தான தர்மங்கள் செய்தவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அதாவது ஆங்கிலத்தில் ஜான் தி ஆர்ம்ஸ் கிவர் அப்படின்னு சொல்லுவார்கள். இவர் பிறந்தது சைப்ரஸ் என்கிற ஒரு இடத்துல. இவர் வாழ்ந்தது 6வது நூற்றாண்டு. அன்புமிக்கவர்களே, செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்து பிறகு இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருவர் இருக்கிறார்கள். திடீரென்று ஒரு குறுகிய காலத்திலேயே மனைவியும் குழந்தைகளும் இறந்த பிறகு இவர் மிகவும் மனது வேதனையுற்றவராய் ஆண்டவருக்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்க விரும்பி இவர் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது அன்னை மரியாள் இவருக்கு காட்சியில் தோன்றி, நானே மூவரு கடவுளின் மூத்த மகள், என் மீது பக்தி கொண்டு நீ தான தர்மங்கள் செய்தால் நான் என் மகன் இயேசுவிடத்தில் உன்னை மிக நெருக்கமாக அழைத்து செல்வேன் அப்படிங்கிற வார்த்தைகளை கேட்டு இவர் ஒரு குருவாக மாற விரும்பி அதற்கான பயிற்சிகளுக்கு பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, இவருடைய இந்த பக்தியான ஒழுக்கம் நிறைந்த தான தர்மங்கள் செய்கிற இந்த ஒரு வாழ்க்கையை கண்டு அலெக்சாந்திரிய நகரத்தினுடைய ஆயராகவும் இவர் உயர்த்தப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு இவருடைய வாழ்க்கையினுடைய விருது வாக்கே நிபந்தனையற்ற தான தர்மங்களை தன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று இருக்கிற செல்வங்கள் அனைத்தையுமே விற்று ஏழையருக்கு கொடுத்து தன்னுடைய வாழ்நாளில் மிகவும் குறிப்பாக நோயுற்றவர்களுக்காக ஒரு பணியை செய்து வாழ்நாள் முழுவதும் தான தர்மங்கள் செய்த புனித யோவான் அப்படிங்கிற பெயரோடு இயற்கையாக மரணித்தவர் தான் இந்த புனித யோவான் தான தர்மங்கள் செய்தவர். இவருடைய பரிந்துரையால் நமக்கும் இறைவன் அந்த தாராள உள்ளத்தை தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இந்த பொங்கல் காலங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை ஒரு சில காட்சிகளை நான் காண நேரிட்டது. அதில் குறிப்பாக பெண்கள் தான் இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்திற்கு அழைத்து வருவதை பார்க்கிற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஜல்லிக்கட்டு என்பது ஆண்களுக்கான ஒரு விளையாட்டு. ஜல்லிக்கட்டில் மிகவும் முரட்டுத்தனமான காளைகள் தான் வரும் அப்படி என்று நம்ம பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் அந்த முரட்டு காளைகளை அந்த போட்டிக்கு அழைத்து வருவது பெரும்பாலான இடங்களில் பெண்கள் தான் அழைத்து வந்தார்கள். ஒரு சில இளம் பெண்களிடத்தில் இதை பற்றி கேட்கிற பொழுது அவர்கள் அந்த காளையின் அருகில் நின்று கொண்டு, இது என் அண்ணன், இது என் தம்பி அப்படி என்று அந்த காளைகளை தங்களுடைய உற்ற சகோதரனாக பாவிக்கிற அல்லது நடத்துகிற ஒரு அன்பான வழக்கத்தை நம்ம பார்க்க முடிந்தது. அந்த காளைகளுக்கு பெயரிட்டு அந்த காளைகளை அமர சொல்லுகிறார்கள், அந்த காளைகளை தலையாட்ட சொல்லுகிறார்கள். அந்த பெண்கள் சொல்வதையெல்லாம் அந்த ஜல்லிக்கட்டு காளைகள் செய்வதை பார்க்கிற பொழுது அன்பின் மிகுதியால் தான் அந்த பெண்களுக்கு இந்த காளைகள் கீழ்ப்படிவதை நம்மால் பார்க்க முடிகிறது. உண்மையான ஒரு பாசத்தையும் அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. உண்மையான ஒரு அன்பின் இணைப்பையும் அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அவ்வளவு ஆக்ரோஷமாக போட்டிகளில் துள்ளி குதித்து ஓடுகிற அந்த காளைகள், இந்த இளம் பெண்கள் அந்த காளையினுடைய பெயரை இட்டு அழைக்கிற பொழுது அமைதியாக அவர்கள் அருகில் வந்து நின்று கொள்வதை பார்க்கிற பொழுது மனதிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அன்பின் ஒரு வெளிப்பாடாக முரட்டு காளைகள் அமைதியாக கீழ்ப்படிந்து நடந்ததை தான் இந்த காட்சியின் வாயிலாக நாம் காண முடிந்தது. அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு பல குடும்பங்களில் நம்ம பேசுகிற பொழுது, குடும்ப தலைவர் குடும்ப தலைவிகளிடத்தில் பேசுகிற பொழுது அடிக்கடி இன்றைக்கு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் பிள்ளைகளையும் பற்றியும் கேட்கிற குறைகள் என்னவென்றால், ஃபாதர் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறா என் மகள், சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறா என் மகன், கிழக்க போனால் மேற்க போகிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு எங்களுடைய வார்த்தைகளுக்கும் எங்களுடைய அறிவுரைகளுக்கும் செவிமடுப்பதே கிடையாது, இவர்களுடைய எதிர்காலத்தை நினைத்தால் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது, கீழ்ப்படிதல் சுத்தமாக கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை தான் இன்றைக்கு நான் கேட்க முடிகிறது. இதை ஏன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்து கொண்டிருந்த நேரத்தில் அவரை சுற்றி அமர்ந்து பலர் அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒருவர் வந்து, போதகரே, உங்களுடைய தாயும் சகோதர சகோதரிகளும் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னோடு அமர்ந்திருப்பவர்களை பார்த்து, யார் என் சகோதர சகோதரிகள்? இவர்களே என் சகோதர சகோதரிகள், என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று சொல்லி அன்னை மரியாள் தொடக்கத்திலிருந்து இறைவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவள். அந்த அன்னை மரியாளுக்கு இருந்த கீழ்ப்படிதலைப் போல அந்த அன்னை மரியாளுக்கு இருந்த இறை வார்த்தையின்படி நடக்கிற ஒரு பழக்கம் யார் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் என் சகோதர சகோதரிகள் என்று அன்னை மரியாளை ஒரு உதாரணமாக வைத்து தனக்கு முன்பாக அமர்ந்து தன்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த மக்களை பார்த்து, நீங்களும் என் சகோதர சகோதரிகள், காரணம் நீங்கள் என்னோடு அமர்ந்திருக்கிறீர்கள், என் வார்த்தைகளுக்கு செவிமடுக்கிறீர்கள், அதன்படி நடந்தால் நீங்கள் என் சகோதர சகோதரிகள் என்கிற அழகான செய்தியை இறைவன் இன்றைக்கு தருகிறார். அன்பு மிக்கவர்களே, எந்த இடத்துல அன்பு அதிகமாக இருக்கிறதோ, எந்த இடத்துல பாசம் அதிகமாக இருக்கிறதோ, எந்த இடத்துல நன்றி உணர்வு அதிகமாக இருக்கிறதோ, எந்த இடத்துல மதிப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்துல கீழ்ப்படிதல் இருக்கும். அந்த இடத்துல அவர்களை முகம் கோண செய்யக்கூடாது, அவர்களுக்கு மன வருத்தத்தை தரக்கூடாது. ஆகவே அவர்கள் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வோம் அப்படி என்று பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிந்து நடப்பார்கள். எந்த ஒரு குடும்பங்களில் கணவனை மனநோகச் செய்யக்கூடாது, கணவனுக்கு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடாது என்று பெண்கள் நினைக்கிறார்களோ கணவனுக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடைய வார்த்தையின்படி நடப்பார்கள். எந்த குடும்பங்களில் மனைவி மனம் கோணக்கூடாது, மனைவிக்கு மன வருத்தத்தை உண்டாக்கக்கூடாது என்று கணவன் நினைக்கிறாரோ மனைவிக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படி நடப்பார். இப்படி எல்லா குடும்பங்களிலும் கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், உற்றார், உறவினர், மூத்தவர்கள் மற்றும் சிறியவர்கள் என்று ஒருவர் ஒருவரை உண்மையாக அன்பு செய்து மதித்து கீழ்ப்படிந்து அவர்கள் சொல்படி வாழ்கிற பொழுது உண்மையாகவே நம்முடைய குடும்பங்கள் திருக்குடும்பங்களாக மாறுகின்றன. இப்படி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் நடந்தோம் என்றால் நாமும் இறை மக்கள் என அழைக்கப்படுவோம், இயேசுவினுடைய உறவினர்கள் என்று அழைக்கப்படுவோம். அப்படி என்றால் நாம் இயேசுவினுடைய உறவினர்களாக, தாயாக, தந்தையாக, சகோதரியாக, சகோதரனாக மாற வேண்டும் என்றால் முதலில் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் கேட்பது போல இயேசுவை சுற்றி அமர்ந்திருந்தவர்களைப் போல நாமும் ஆண்டவரை சுற்றி அமர்ந்திருக்க வேண்டும். அமைதியில் அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும். அமைதியில் அவருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். அன்றாட வாழ்வில் கேட்ட வார்த்தைகளை நம்முடைய வாழ்வாக்க வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுதுதான் நீங்களும் நானும் இயேசுவினுடைய உறவினர்கள். இந்த அருமையான தினத்தில் இயேசுவினுடைய உறவினர்களாக நீங்களும் நானும் மாற இயேசுவின் அருகில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு வாழ்வாக்குவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.